வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணத்தை திருமதி ரேவதி சங்கரன் அவர்கள் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி இருபத்தி ஆறு ஆறு தட்சகாண்டம் இருபத்தி இரண்டு தக்கன் சிவபூஜை செய் படலம் திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் தக்கன் சிவபூசை செய் படலம். மறுமலரயனிவை வகுப்ப நாடியே புரிகுவன் அஃதெனப் புகன்று தாதை தாழ் பரிவொடு சிறுவிதி பணிந்து காசியாம் திருநகரதனிடைச் சேரல் மேயினான். சென்றனன் காசியில் சிறந்த தொல்மணி கந்திகை ஒரு புடை கங்கை வேலையில் பொன்திகழ் செஞ்சடை புனிதற்காலயம் ஒன்று முன் விதித்தனன் உணர்வு சேர்ந்துள்ளான். அருளுருவாகியே அகிலமாவிகள் தருவதும் கொள்வதுமாகித் தாணுவாய் உருவருவாகிய ஒப்பில் பேரொளி திருவுருவொன்றினை சிவனுக்கு ஆக்கினான். நாயகன் மொழி தரு நவையில் ஆகமம் மேயின முறை தெரிவிரதன் ஆகியே பாய் புனல் புனை சடைப்பரமன் தாழ்மலர் ஆயிரம் ஆண்டு காறு அருச்சித்து ஏத்தினான். அருச்சனை புரிதலும் அயன் தன் காதலன் கருத்துறும் அன்பினைக் கண்டு கண்ணுதல் பொறுக்கென வெளிப்பட புகழ்ந்து பொன்னுலாம் திருக்கழல் வணங்கினன் தெளிவு பெற்றுளான். அகந்தையதாகியே ஐயனின் தனை இகழ்ந்தனன் என் கணே எல்லையில் பவம் புகுந்தன அவையெல்லாம் போக்கி நின்னிடை தகும் பரிசன்பினைத் தருதியால் என்றான். ஆயவை தொலைத்தளித்தவன் தன் பூசையின் நேயமதாகியே நிமலன் தன் கண நாயக இயற்கையை நல்கி வல்லையில் போயினன் தக்கனும் புனிதன் ஆயினான்.
கங்கைச் சடையான் தனை தக்கன காசி தன்னில் அங்கர்ச்சனை செய்திடப் போந்துழியம்புயன்மால் துங்கத்திமையோர் இறை யாவரும் சூரமாதர் சங்கத்தவரு மகவெல்லை தணந்து போனார். போகுற்றவர்கள் அனைவோரும் பொருவில் சீர்த்தி வாகுற்ற வீரன் சயந்தன்னை வழுத்தித் தங்கட் காகுற்ற தொல்லைத் தலம் தோறும் அடைந்து மாதோர் பாகத்தமலந்தனை பூசனை பண்ணல் உற்றார். ஆராதனைகள் புரிந்தே அனைவோரும் எங்கும் தேராது நிற்கும் பெருமான் அருள் பெற்றுமெய்யில் தீராத சின்னங்களும் தீர்ந்து சிறந்து தத்தம் ஊராகியதோர் பதமேவி உரைதல் உற்றார். மேதக்க தக்கன் மகன் தன்னில் விரைந்து புக்காங்கு ஏகத்தடிசில் மிசைந்தே பொருள் யாவும் ஏற்று பூதத்தரின் மாய்ந்து எழுந்தே தம் புரிகள் தோறும் பேதைத் தொழில் அந்தணர் யாரும் பெயர்ந்து போனார். என்றிங்கிவைகள் குரவோன் இசைத்திட்டல் கேளா நன்றென்று சென்னி துளக்குற்று நனி மகிழ்ந்து குன்றின் சிறை கொய்தவன் தந்த குரிசில் உள்ளத்து ஒன்றும் கவலை இலனாகி அவ்வும்பர் உற்றார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.